சட்டம் என் கையில் அதோடைய ப்ரீவியூ ஷோ பார்த்துட்டு வரோம். ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஒரு இந்த பட்ஜெட்டுக்குள்ளே இந்த ஆர்டிஸ்ட்டுங்களை வச்சு ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்க்ரீன் பிளே, ஒரு சின்ன யூகோ, அதனால் வர கண்டென்ட் தான் எடுத்திருக்காங்க. எந்த இடத்துலையுமே வந்து கதை ஓட்டம் வந்து தடைப்படாமல் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. சதீஷ் வந்து அவர் கதாநாயகனாக நடித்தாலும் அந்த கேரக்டரோட எந்த இடத்துலையுமே விலகாமல் பயணப்பட்டிருக்காரு. அதே போல் வசனம், டைரக்டர், இயக்கம், தயாரிப்பாளர்கள் எல்லாமே புது தயாரிப்பாளர்கள் எல்லாமே சேர்ந்து பண்ணியிருக்காங்க. நிஜமாக ஒரு அற்புதமான ஒரு படம் பார்த்தா திருப்தி கிடைக்குது. இந்த மாதிரி படங்கள் வெற்றி பெற்றால் தான் சின்ன படங்கள் நிறைய வெளியில் வரணும். ஏன்னா பொதுவாக வந்து ஹீரோக்கள் நிறைய பெரிய ஹீரோக்கள் நடிக்கிற படங்கள் மட்டும்தான் இங்கே தேட்டரில் வந்து இன்றைக்கி வந்து மக்கள் கூடுறாங்க. அப்படி இல்லாமல் இந்த மாதிரி படங்களும் தியேட்டர்களுக்கு வந்து வரும்போது தான் நிறைய சின்ன தயாரிப்பாளர்கள், நிறைய புது இயக்குநர்கள், புது கலைஞர்கள், புது நடிகர்கள் உள்ளே வர முடியும். அந்த வகையில் நிச்சயமாக ஒரு வெற்றி படத்துக்கான எல்லா தகுதியும் சட்டம் என் கையில் படத்துக்கு இருக்குது. அந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார் சினேகன் சார், இது உங்க தலைவரோட இப்பதான் தலைவர் திரும்ப ஆயிருக்காரு மக்கள் நீதி மய்யம். அவருடைய டைட்டில் தான் தெரியல உங்களுக்கு சட்டம் என் கையில்.
அதான் முன்னவர்கள் தலைப்பையோ முன்னவர்கள் பாதையோ பின்னவர்கள் தொடர்வது என்பது மரபு தானே.
அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
அது பாராட்டக்கூடிய விஷயம்தான். நிச்சயமா அந்த கதைக்கு தகுந்த தலைப்பு தான் தேர்வு பண்ணியிருக்காங்க. அது பெருமையான ஒரு விஷயம்தான்.
அந்த மீட்டிங்ல கூட அவர் வந்து தலைவராக பதவி ஏற்றுனாரு. ஆனா வந்து அவரு social media என்ன ட்ரெண்ட் ஆகுதுன்னா, அவராகவே தனியா வந்து தன்னிச்சையா செயல்படுறாரு சொல்லிட்டு social media ஒரு விஷயம் பயன் இருக்கு. நீங்க அந்த கட்சியை சார்ந்தவர், உங்களோட கருத்து?
social மீடியாவில் வரதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. என்னுடைய கட்சிக்குள்ளே என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியும். எப்போதுமே ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் பொதுக்குழு நிர்வாகக்குழுவை சேர்ந்து முடிவு கூட்டி முடிவெடுத்து தான் செய்கிறாரு. வெளியில இருக்கும்போது அவரை அவங்க முன்னிறுத்தும் போது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளமான முகம்ங்கிறதுனால வேண்டி அவர் கொஞ்சம் பெருசாக தெரியலாம், அவ்வளோதானே தவிர எங்களை எங்களை எல்லாத்தையும் கைகோர்த்து அணைச்சிக்கிட்டு தான் எல்லா பணிகளையும் அவர் செய்கிறாரு. அப்படி தனிச்சையாக அப்படியெல்லாம் இயங்குற ஆள் அவர் கிடையாதுங்கிறது உங்களுக்கு ஃபீல்டுலேயே தெரியும். யாரெல்லாம் வந்து பலமாக இருக்காங்களோ அது திரையாக இருக்கட்டும் தரையாக இருக்கட்டும் எல்லா இடத்துலையுமே கூட சேர்த்துக்கிட்டு தான் அவர் பயணப்பட்டிருக்காரு. அப்படி ஒரு தாட்டு வெளியில வந்துச்சுன்னா தவறான தாட்டு.
சரிங்க சார், அவரு மையம்னு ஆரம்பிச்சாரு. பட் மையம்னா சென்டர்ல இருக்கிறது தான். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல காங்கிரஸ் கூட எம்பி இதுக்கெல்லாம் சொல்லி டிஎம்கே அலைன்ஸ் அப்படின்னாங்க.
எனக்கு என்னன்னா இது நீங்க அரசியல் இன்டர்வியூவா மாத்திக்கிட்டு இருக்கீங்க. இது முழுக்க முழுக்க படத்தோடைய போர்ஷன், அதனால அதை பத்தி நம்ம பேசுவோம். மையம்ங்கிறது அப்படின்னு நின்றுட்டு அசையாம இருக்கிறது இல்ல, சூழலுக்கு தகுந்தவாறு பிரச்சனைக்கு தகுந்தவாறு மக்கள் நலன் கருதி முடிவெடுப்பதுதான் மையம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு இங்கிட்டு சாயமாட்டேன் அங்கிட்டு சாய மாட்டேங்கிறது இல்லை. மக்கள் நலன் கருதி யாரு தன்னுடைய பயணத்தை நடுநிலைமையா ஒரு முடிவெடுக்கிறாங்களோ அதுக்கு பேர் தான் மையம். அதை தான் நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். நன்றி, வாழ்த்துக்கள்.